யாழ் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணையொன்று முன்னெடுக்கப்படும் பட்சத்தில் அதில் சாட்சியமளிப்பதற்கு தயாராக இருப்பதாக கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் பிரதான குற்றவாளியாக நீதிமன்றத்தில் தீர்ப்பளிக்கப்பட்ட லான்ஸ் காப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ தெரிவித்திருப்பதாக குறிப்பிட்டு அவரது மனைவி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அத்தோடு 7ஆம் காலனி ராணுவப்படை தலைமையகத்தில் கொலை செய்யப்பட்ட செம்மணி சோதனை சாவடிக்கு கொண்டுவரப்பட்ட கிருஷாந்தி குமாரசுவாமி மற்றும் அவரது குடும்பத்தாரின் சடலங்களை கேப்டன் லலில் ஹேவாகேயின் ஆணைக்கு அமைய புதைத்ததை தவிர வேறெந்த குற்றத்தையும் தனது கணவர் புரியவில்லை எனவும் அவர் அக்கடிதத்தில் குறிப்பிட்டுள்ளார். அதேபோன்று கடந்த கால அரசாங்கங்கள் ராணுவ உயரதிகாரிகளை பாதுகாத்துக் கொண்டு கீழ்மட்ட வீரர்களை தண்டிப்பதனூடாக குற்றமிழைத்த ராணுவத்தினரை தாம் தண்டித்திருப்பதாக சர்வதேச சமூகத்துக்கு கூறி வந்ததாகவும் அக்கடிதத்தில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை வழக்கில் மேல் நீதிமன்றத்தினால் பிரதான குற்றவாளியாக பெயரிடப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்ட லான்ஸ் காப்ரல் சோமரத்ன ராஜபக்ஷ அப்படுகொலை குறித்தும் செம்மணி மனித புதைக்குழி விவகாரம் குறித்தும் தன்னிடம் கூறிய விடயங்களை உள்ளடக்கியும் இவ்விவகாரம் தொடர்பில் மீண்டும் சுயாதீன விசாரணையை கோரியும் அவரது மனைவியான SC Vijay Vikrama, ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, பிரதமர் ஹரிணி அமரசூரிய, நீதி அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஆகியோருக்கு கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளார். அதில் எனது கணவர் சோமரத்ன ராஜபக்ஷ சட்டவிரோதமான முறையில் தண்டிக்கப்பட்டிருக்கிறார். எனவே செம்மணி விவகாரம் தொடர்பில் சர்வதேச விசாரணை ஒன்றை முன்னெடுக்குமாறும் அதில் சாட்சியம் அளிப்பதற்கு தான் தயாராக இருப்பதாகவும் எனது கணவர் தெரிவித்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். அது மாத்திரமன்றி இவ்விடயம் தொடர்பில் இவ்வாரம் அவர் ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் பேரவைக்கும் கடிதம் ஒன்றை அனுப்பி வைக்க உள்ளார் என்பதும் குறிப்பிடத்தக்கது.